இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுக பிரமுகர் ஜாஃபர் சாதிக்கிற்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அவரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முரளி நேரலையில் வழங்க கேட்கலாம். முரளி, இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்த தகவல்களை முதல்ல பகிர்ந்துக்குங்க விரிவா.
வணக்கம். இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்திய விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் என்பவரை போலீசார் தேடி வருகிறார்கள். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு டெல்லியிலிருந்து போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை வெளிநாட்டிற்கு கடத்த முயற்சி செய்வதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த மூன்று மாதங்களாகவே அந்த பகுதி முழுவதுமாக சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சோதனையில் உணவு தயாரிக்கும் பொருட்களான தேங்காய் பொடி, அதே போன்று சத்து மாவு உள்ளிட்ட பொருட்களிலிருந்துதான் வெளிநாட்டிற்கு இந்த போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை இவர்கள் ஏற்றுமதி செய்வது தகவல் தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை அடுத்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மேற்கொண்ட சோதனையில் மூன்று தமிழகத்தை சேர்ந்த நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் தான் இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்டது சென்னையை சேர்ந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஜாஃபர் சாதிக் அவர் சினிமா தயாரிப்பாளராகவும் அதே போன்று இந்த போதைப் பொருட்கள் தயாரிக்கும் மூளைக்காக செயல்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவருடைய சகோதரர்களான சலீம் அதே போன்று மைதீன் ஆகிய இரண்டு பேரும் இவர்களுடன் ஒன்றாக சேர்ந்து சென்ட்ரல் அதாவது டெல்லியில் இருந்து வெளிநாட்டுக்கு, அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு இவர்கள் உணவுப் பொருட்கள் மூலமாக போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்வது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஐம்பது கிலோ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதிகாரிகள் தரப்பிலிருந்து இவர்கள் மூன்று ஆண்டுகளாக இதே போன்று தொடர்ச்சியாக ஏற்றுமதி செய்வதும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரை இவர்கள் இந்த போதைப் பொருட்கள் தயாரிக்கும் மூலப்பொருட்களை இவர்கள் விற்பனையில் ஈடுபட்டு இரண்டாயிரம் கோடி வரை இவர்கள் சம்பாதிப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று டெல்லியிலிருந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்னையில் இருக்கக்கூடிய இவரது இல்லத்தில் அதாவது சம்மன் ஒன்றை ஒட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த மூன்று நபர்கள் டெல்லியில் கைது செய்யப்பட்டதை அடுத்து மூன்று சகோதரர்களும் அவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த சாந்தம் இருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் தான் அவர்கள் குடும்பத்துடன் வசித்து வந்திருக்கிறார்கள். மூன்று நபர்களும் அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து இவர்கள் தலைமறைவாகி இருக்கிறார்கள். மேலும் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி பிரிவில் இவர் ஒரு செயலாளராக இருந்து வருகிறார். நேற்று திமுகவின் கட்சி பொறுப்பிலிருந்து அவர் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் துரைமுருகன் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தொடர்ச்சியாக அவரை தேடி வருகிறார்கள். மேலும் டெல்லியில் அவர் ஆஜராக வேண்டும் என சம்மனும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்மனை ஏற்றதாக ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மூன்று சகோதரர்களும் தற்பொழுது குடும்பத்துடன் தலைமறைவாக இருப்பதும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இவர்களை கைது செய்யப்பட்ட பிறகுதான் இன்னும் யார் யாருக்கெல்லாம் இந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் போதைப் பொருளில் ஏற்றுமதி செய்வதில் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அதே போன்று திமுகவினுடைய ஒரு முக்கிய உறுப்பினர்களுக்கும் இது இதில் இதில் தொடர்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஆகவே ஜாபர் சாதிக்கை கைது செய்யப்பட்ட பிறகுதான் மேலும் தகவல்கள் தெரிய வரும் என மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முரளி.